Hi hello guys, welcome to Learn with G K. So இந்த வீடியோவில் ஆர்ஆர்பி அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்துட்டு செக்ஷன் கண்ட்ரோலர் அப்படிங்கிற நியூ போஸ்ட்க்கான வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு வேக்கன்சிஸ் இருக்குது. அண்ட் இது போஸ்ட் நேம் வந்துட்டு செக்ஷன் கண்ட்ரோலர். ஸோ இதுக்கு வந்துட்டு இனிஷியல் பே வந்து thirty five thousand four hundred சொல்கிறாங்க. பட் வந்து ஓவரால் அலோவன்சஸ் எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து அரௌண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து இன்ஹேண்ட் வரும். ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னா இதோட மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து ஏ டூ. ஸோ இந்த அதர் டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு ஃபர்தராக நம்ம நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். இந்த எக்ஸாம் பொறுத்தவரை நமக்கு வந்து ஃபோர் ஸ்டேஜஸில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து single stage computer based test. So அதுக்கப்புறம் வந்து computer based aptitude test. So அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டு மட்டும்தான் நம்ம ரிட்டன் எழுதுகிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லாமே medical examination as well as வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நமக்கு நார்மலாக ஒரு ஃபார்மல் ப்ரொசீஜர்ஸ் மாதிரி தான் இருக்கும். அண்ட் அடுத்து வந்துட்டு இந்த எக்ஸாமுக்கான மெரிட் லிஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா, ஸோ நம்ம வந்து ரெண்டு ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் பார்த்தோம், C B T and C B A T. So C B A T வந்து நம்ம ஃபஸ்ட் எழுதுகிற கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு. ஸோ அதுலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா செகண்ட் வந்து சிபிஏடி நம்ம எழுதுகிற செகண்ட் எக்ஸாம்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் எடுத்துக்கிறாங்க. அண்ட் இதில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, சிபிடி டெஸ்ட் அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டெஸ்ட்டில் வந்துட்டு நமக்கு வந்து one third of the negative mark இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும்தான் அட்டன் பண்ணுறது பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ டூ ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ டூ ஸ்டாண்டர்ட் அப்படின்னா என்னென்னா டிஸ்டன்ட் விஷன், அதாவது ரெண்டு கண்ணிலையும் வித்தவுட் கிளாஸஸ். ஸோ ஒருவேளை நம்ம ஸ்பெக்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். பட் ஆனால் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுன்னு வரப்போ நம்ம வித்தவுட் கிளாஸஸில் வந்துட்டு ரெண்டு கண்ணிலையுமே சிக்ஸ் பார் நைன் வந்துட்டு நமக்கு அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும். அண்ட் நியர் விஷன் கிட்ட பார்வை வந்துட்டு என்னென்னா zero point six without glasses ரெண்டு கண்ணிலையுமே இருக்கணும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் colour vision, binocular vision, night vision and myopic vision. So இதெல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக இந்த டெஸ்ட்டெல்லாம் நம்ம பாஸ் பண்ணால் தான் நம்ம வந்துட்டு இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஃபைனலாக நம்ம மெரிட் எலிஜிபிளாக இருப்போம். ஸோ வந்துட்டு யார் யாரெல்லாம் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கீங்க ஆர் வந்துட்டு உங்களுக்கு ஐ சைட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பர்சன்ஸ் இருந்தீங்கன்னா பெட்டர் வந்துட்டு இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு நியர்பை இருக்கிற ஒரு ஆப்டிகல்ஸ்லையோ இல்லை ஐ ஹாஸ்பிட்டல்ஸ்லையோ செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் வந்து சூட் ஆகுதா இல்லையான்ட்டு. ஸோ ஒருவேளை சூட் ஆகலை அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கிறதே பெட்டர். ஏன் அப்படின்னா ஆர்ஆர்பிஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அதில் வந்து ஜீரோ காம்ப்ரமைஸாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பற்றி ஒரு பெட்டர் ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இப்போ அடுத்து வந்துட்டு இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட் பற்றி பார்க்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த சார்ட்லேயே கொடுத்துருக்காங்க, இந்த டேட்க்கு அப்புறம் பிறந்தவங்க அண்ட் இந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்தவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். ஸோ இது தவிர வந்துட்டு நமக்கு ஜென்ரலி ஆர்ஆர்பி இல்லை எஸ்எஸ்சியில் இருக்கிற ஏஜ் லிமிட் வந்து இதுக்கும் அப்ளை ஆகும். ஸோ அந்த சார்ட்டும் வந்துட்டு நான் கேஸ்ட் பேசிஸில் இருக்கிறத வந்துட்டு நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான exam fees. So exam fees வந்துட்டு ஆல் கேண்டிடேட்ஸ்க்கு, அதாவது ஜென்ரலாக இருக்கிற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா female, transgender, ex servicemen and ஒரு சில கம்யூனிட்டிஸ்க்கு வந்துட்டு டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் இன்னொன்று என்ன முக்கியமான பாயிண்ட்னா, ஸோ அவங்க வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாலும் ஒருவேளை நம்ம ஃபஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு திரும்ப ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி அந்த ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த டூ ஃபிஃப்டியில் வந்துட்டு அவங்க எக்ஸாம் எழுதிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டேஜ், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாம் எழுதிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டூ ஃபிஃப்டியை வந்துட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம், எக்ஸப்ட் ரெடியூசிங் பேங்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணதான். ஸோ வந்துட்டு அந்த ஆர்டர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து single stage computer based test, அதாவது சிபிடி நடக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு சிபிஏடி நடக்கும். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அண்ட் அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் வந்துட்டு அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஸோ இப்போ வந்து அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் வைஸ் வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்து வந்து இப்போ நம்ம அந்த செக்ஷன் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்கலாம். அதாவது அந்த சிபிடி ஒன் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கான டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்துட்டு டூ ஹார்ஸ் நடக்கும். ஸோ டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஹண்ட்ரடில் வந்துட்டு இந்த சப்ஜெக்ட் வைஸ் ஸ்ப்ளிட்டேஜ் என்னென்னா அனலிட்டிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்கல் கேப்பபிலிட்டி, அதாவது நம்ம நார்மல் மேக்ஸ் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி மார்க்குக்கு சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் லாஜிக்கல் கேப்பபிலிட்டி வந்துட்டு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் மென்டல் ரீசனிங் வந்துட்டு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் இதில் முக்கியமாக ஹைலைட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, ஸோ இது வந்துட்டு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது இந்த எக்ஸாமுக்கு. ஸோ எவ்வளோ நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்னா one by third negative mark. So இதுக்கு சிம்பிள் மீனிங் என்னென்னா, ஒவ்வொரு தப்பாக எழுதுகிற மூணு கொஸ்டினுக்கும் கரெக்டாக எழுதுகிற ஒரு கொஸ்டினோட மார்க் வந்து நமக்கு மைனஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் அந்த நெகட்டிவ் மார்க்கோட சிம்பிள் டெஃபினிஷன். ஸோ அடுத்து வந்துட்டு அந்த சிபிடி ஒன்க்கான சிலபஸ் பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா mathematical and analytical capability. So அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து நமக்கு maths topics, general maths topics, இப்போ ஆவரேஜ், பர்சன்டேஜ், ரேஷியோ, ப்ரொபோர்ஷன், நம்ம நார்மல் அர்த்தமெட்டிக் டாபிக்ஸ் வந்து இதில் கேட்குறாங்க. அண்ட் அட்வான்ஸ் மேக்ஸ்லேயுமே ஜாமெண்ட்ரி அண்ட் அதுக்கப்புறம் ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த மாதிரி பேசிக்கானதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ப்ராபபிலிட்டி அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து ஒன்லி பேசிக் லெவல் மட்டும்தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தவிர பார்த்தீங்கன்னா அல்ஜீப்ரா, லீனியர் ஈக்குவேஷன்ஸ், நம்ம நார்மல் ஜென்ரிக் டாபிக்ஸ் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு டேட்டா அனலிசிஸ் அண்ட் இன்டர்பிரிட்டேஷன், நம்ம நார்மலாக பை சார்ட்டு, ஆங்குலர் சார்ட்டு, அதுக்கப்புறம் statistical curve distribution, Venn diagram, இந்த மாதிரி ஜென்ரலாக நமக்கு எஸ்எஸ்சியில் கேட்குற இல்லை நார்மல் ஆர்ஆர்பி, என்டிபிசி அந்த மாதிரி எக்ஸாமில் கேட்குற அதே சிலபஸ் தான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேறு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. அண்ட் செகண்ட் ஒன் வந்துட்டு லாஜிக்கல் கேப்பபிலிட்டி. ஸோ இதுலேருந்து இருபது மார்க்கு கேட்பாங்க. ஸோ இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா ரெண்டு டாபிக் கொடுத்துருக்காங்க.
First one வந்து லாஜிக்கல் ரீசனிங். ஸோ ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நம்ம normal statement, assumption, conclusions, family tree, blood relation, syllogism, calendar, clock இந்த மாதிரி ஜென்ரல் டாபிக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் reading comprehension. So reading comprehension வந்து நம்ம இங்கிலீஷில் இருக்கிற மாதிரியே தான், பட் ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா நமக்கு வந்துட்டு ஒரு பேசேஜ் கொடுத்துட்டு அது என்விரான்மெண்ட் பற்றி இருக்கலாம், சயின்ஸ் பற்றி இருக்கலாம், இல்லை ஏதாவது மித்தாலஜி, டெக்னாலஜி இருக்கலாம். ஸோ அதுலேருந்து வந்துட்டு அந்த மெயின் ஐடியா, சப்போர்ட்டிங் ஐடியா, அதோட லாஜிக்கல் ஸ்ட்ரக்சர், பேராகிராஃப் வந்து என்ன ஸ்டைலில் இருக்குது, ஸோ அந்த மாதிரி இது கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த மென்டல் ரீசனிங். ஸோ மென்டல் ரீசனிங்கில் அவங்க வந்துட்டு analogy, series completion, missing terms, coding decoding, அதுக்கப்புறம் ரேங்கிங் அரேஞ்ச்மெண்ட். ஸோ நம்ம வந்து நார்மலாக ஜென்ரலாக பார்க்குற ரீசனிங், அதாவது ஆர்ஆர்பி எஸ்எஸ்சியில் இருக்கிற ரீசனிங் தான் இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. ஸோ இப்போ அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட் இதை பார்க்கலாம், next stage. And second level of exam வந்து என்னென்னா computer based aptitude test. So இதுக்கு வந்துட்டு டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸில் எயிட் டைம்ஸ் ஆஃப் கேண்டிடேட்ஸை வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அண்ட் இதுக்கு போகிறதுக்கு இன்னொரு குவாலிஃபிகேஷன் என்னென்னா, ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் கிளியர் பண்ண உடனேவே உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ் வந்துடும், நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த செகண்ட் ரவுண்ட் டேட்டுக்கு நீங்கள் அந்த எக்ஸாம் எழுத போகிறப்போ விஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ ஒருவேளை நீங்கள் அதை வந்து கொண்டு போகல அப்படின்னா அவங்கள வந்து இந்த எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் வந்துட்டு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. ஐ மீன் இந்த போஸ்ட்டு பெர்ஸ்பெக்டிவில். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லேயும் வந்துட்டு ஃபார்ட்டி டூ மார்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இது ரிலேட்டடாக ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இந்த வெப்சைட்டோட லிங்க்கில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சைக்கோ டெக்னிக்கல் டைரக்டரேட், அதில் வந்து அந்த கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ இதில் போனால் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும் அந்த மாதிரிலாம் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் அதை அட்டாச் பண்ணல. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் எடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் தனியாக அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறமா தேர்டு ஸ்டேஜ் அண்ட் ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்துட்டு நமக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் அந்த மெடிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதான் அந்த எக்ஸாம்ஸ் பற்றின ஓவரால் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு இதே மாதிரி உங்களுக்கு ஃபர்தராக எக்ஸாம் டீட்டெயில்ஸ் வேணும், என்ன எக்ஸாம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த எக்ஸாம்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஃபர்தராக எதுவும் கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனல் சேர்த்து டெலிகிராம் சேனலும் நம்ம அஃபிஷியலாக வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு இந்த மாதிரி ரெகுலராக ஜாப் அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு அதில் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதிலே ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.